அன்புள்ள சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால தொழுகையுடைய சட்டங்களை நாம் ஆரம்பம் செய்து அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு நாம் 15வது காணொலியில் இதுவரை 14 வீடியோக்களை நாம் முடித்துவிட்டு இன்றைக்கு 15வது தொழுகை சம்பந்தமான சட்டங்களின் அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு நாம் அமர்ந்திருக்கின்றோம். பாருங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசியாக நாம போட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தொழுகையில் சலாம் சொல்லக்கூடிய முறைகளை கடந்து தொழுகையுடைய வாஜிபான விஷயங்கள் என்ன என்பதை அல்ஹம்துலில்லாஹ் நேற்று போட்ட நம் வீடியோவில் நாம் பார்க்கலாம். இன்றைக்கு அதை தொடர்ந்தே அந்த வாஜிபான விஷயங்களை விட்டாலும் சரி, அல்லது தொழுகையில் நமக்கு ஏதாவது கொஞ்சம் ஜாயிது ஏதாவது நம்ம அதிகப்படுத்தி விட்டாலும் சரி, அல்லது ஏதாவது குறைத்து விட்டாலும் சரி, அல்லது நமக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டாலும் சரி, அல்லது தக்ரார் ஒரே விஷயத்தை நம்ம இரண்டு மடங்காக அதை மீட்டி மீட்டி அடிக்கடி நாம் செய்யதாக இருந்தாலும் சரி, அப்போ அதற்கு ஒரு தீர்வாக தொழுகையில் ஏற்பட்ட அந்த தவறுகளுக்கு ஒரு நிறைவாக நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாம பார்க்கலாம். அதுதான் என்ன? ஸஜ்தா ஸஹு. ஸஜ்தா ஸஹு என்றாலே மறதியின் காரணமாக செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சஜிதா. அந்த சஜிதாவை நாம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்முடைய தொழுகையில் ஏற்பட்ட குறைகளை, தவறுகளை அல்லாஹு தாலா நிவர்த்தி செய்து விடுவான் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நினைவில் வைக்க வேண்டும். அப்போ கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல்ல இந்த ஸஜ்தா ஸஹு எதற்காக நாம் செய்ய வேண்டும்? தொழுகையில் இப்போ நேற்று நாம பார்த்தோம் பாத்தீங்களா, தொழுகையுடைய வாஜிபான விஷயங்கள் சூரா ஃபாத்திஹா பார்த்தோம், அதே போல துணை சூறாவை பார்த்தோம், அதே போல என்னங்க முதல் இருப்பு அத்தஹியாத்துடைய முதல் இருப்பு பார்த்தோம். இது போல வாஜிபான விஷயங்களை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்போ சரிங்களா? அப்போ இந்த வாஜிபான விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டால், அதே போல ஏதாவது அதிகப்படுத்தி விட்டால், அந்த ரகாத்துகளை நமக்கே தெரியாம அதிகப்படுத்திட்டாலோ, அல்லது நம்ம குறைத்து விட்டாலோ, அல்லது அத்தஹியாத்துல நம்ம அமராமல் அப்படியே எழுந்து விட்டாலோ, இது போல விஷயங்கள் தொழுகையுடைய ருக்குனாக இருக்கட்டும், இப்படி இது போல விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் மறந்து விட்டோம் என்று சொன்னால் நாம் பயப்பட வேண்டாம். எங்க தொழுகை முறிஞ்சிருமோ, எங்க தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதோ என்பதாக நம்ம பயப்பட வேண்டாம். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ஸஜ்தா ஸஹு இருக்கக்கூடிய இந்த அமலை இன்னைக்கு தெரியாமல் நிறைய நபர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதனால ஸஜ்தா ஸஹு முதல்ல இதற்காகத்தான் நாம் செய்ய வேண்டும். சரிங்களா? அந்த வாஜிபான விஷயங்கள் என்ன என்ன என்பதை மொத்தம் 13 விஷயங்கள் நாம சொன்னோம். அதை இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஏன்னு சொன்னா அந்த விஷயங்களை முதல்ல நமக்கு தெரிஞ்சாதான் ஸஜ்தா ஸஹு எப்போ எதற்காக வேண்டி செய்ய வேண்டும் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். எதை எதை விட்டா நம்ம ஸஜ்தா ஸஹு செய்ய முடியும் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அதனால தொழுகையுடைய வாஜிபான விஷயங்களை நாம் விளங்கிக் கொண்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்போ பாருங்க, ஸஜ்தா ஸஹு எந்த நேரத்துல செய்யறது, எப்படி நாம செய்யறது. சரிங்களா?
இப்போ ஸஜ்தா ஸஹ்வு கடைசி அமர்வில், இப்போ 2 ரக்காத் தொழுகையாக இருந்தால் அந்த கடைசி அமர்வு, 4 ரக்காத் தொழுகையாக இருந்தால் கடைசி அமர்வில், அந்த நான்காவது ரக்காத்தில் நாம் அமரக்கூடிய அந்த கடைசி அமர்வில். சரிங்களா? இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, சாதாரணமான ஒரு விஷயம் தான். எப்படி நம்ம தஷஹுத் ஓதி, அத்தஹியாத் ஓதி, தரூத இப்ராஹிம் ஓதி, அந்த துஆ ஓதி நம்ம இப்படி பண்ணுவோமோ, அதே போல இப்போ ஸஜ்தா ஸஹ்வு உங்களுக்கு வாஜிப் ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த ஸஜ்தா ஸஹ்வு நீங்க செய்யணும். அது செய்யலைன்னு சொன்னா தொழுகை கபூல் ஆகாது. சரிங்களா? இப்போ நீங்க ஸஜ்தா ஸஹ்வு செய்யணும். அது எப்படி செய்யறது? இப்போ கடைசி அமர்வில் நீங்க என்ன செஞ்சீங்க? அமர்ந்து விட்டீர்கள். அப்போ நீங்க என்ன செய்யணும்? தஷஹுத் ஓதணும், தரூத இப்ராஹிம், இதற்கு நிறைய முறைகள் சொல்றாங்க. ஆனா ஒரு பெஸ்டான உலமாக்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது நீங்க அத்தஹியாத்தும் ஓதிட்டு, தரூத இப்ராஹிமும் ஓதிட்டு, திரும்ப அந்த துஆவும் ஓதிட்டு என்ன செய்யணும்? ஒரே ஒரு சலாமை வலது பக்கமாக சொல்லிவிட்ட பிறகு இடது பக்கம் சஜதா சொல்லக்கூடாது. இரண்டு பக்கம் இடது பக்கம் சலாம் சொல்லக்கூடாது. வலது பக்கம் மட்டும் சலாம் சொல்லிட்டு நீங்க என்ன செய்யணுங்க? நீங்க சஜதாவுக்கு போய்விட வேண்டும். 2 சஜதாக்கள் செய்யணும். அந்த 2 சஜதாக்களிலேயும் சுபஹான ரப்பியல் அஅலா இதையே ஓதுங்க. அதற்கு பிறகு இப்போ சஜதா செஞ்சிட்டீங்களா, திரும்பவும் அமர்ந்து கொண்டு அப்ப என்ன செய்யணும்? திரும்பவும் அத்தஹியாத் ஓதி, தரூத இப்ராஹிம் ஓதி, துஆ ஓதி நாம சலாம் என்ன செய்யணும்? இரண்டு பக்கமும் சலாமை சொல்லி முடித்து விட்டோம் என்றால் அந்த ஸஜ்தா ஸஹ்வு கம்ப்ளீட் ஆகிவிட்டது. அப்போ சரிங்களா? இப்போ அதே போல ஒரு பொதுவான சட்டம் என்ன? நான் ஒரு பொதுவான சட்டமாக சொல்றேன், நம்ம தெரிந்து கொள்வது நல்லது. இப்போ நம்ம ஹனஃபி மத்ஹப்ல ஒரு சலாமை சொல்லிவிட்ட பிறகு தான் நம்ம ஸஜ்தா ஸஹ்வு செய்யணும். ஆனா ஷாஃபியாக்கள்கிட்ட என்ன சொல்றாங்க தெரியுமா? அந்த ஒரு சலாம் கூட நீங்க சொல்ல வேணாம். அந்த ஒரு சலாம் கூட சொல்லாம டைரக்டா ஸஜ்தா ஸஹ்வு செஞ்சுட்டு திரும்பவும் எழுந்து அமர்ந்து அதற்கு பிறகு நீங்க 2 சலாம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் நமக்கும் ஷாஃபியாக்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு வேற்றுமை. ஏன்னு சொன்னா அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? அவங்க ஒரு ஹதீஸ் ஆதாரம் பிடிக்கிறாங்க. நாம என்ன சொல்றோம்? லிகுல்லி சஹ்வின் சஜ்ததானி, ஒவ்வொரு மறதிக்கும் 2 சஜ்தாக்கள் இருக்கிறது என்பதாக நாம சொல்லக்கூடிய ஒரு ஆதாரம். அப்போ சரிங்களா அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஒரு பொதுவான சட்டம் தான். இதுல ஒரு பெரிய விஷயம்லாம் நம்ம சிந்திக்க ஒண்ணுமே இல்லை. அப்போ நாம ஸஜ்தா ஸஹ்வு ஏன் செய்யணும், ஸஜ்தா ஸஹ்வு எப்போ செய்யணும், அதை எப்படி செய்யணும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்த்தோம். இதை கண்டிப்பாக முழுமையாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா இது செய்யலன்னு சொன்னா தொழுகையை கபூலாகாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் பகிருங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கேட்ட விஷயங்களை உள்வாங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதே தொடராக தொழுகை சம்பந்தமான விஷயங்கள் அந்த தொடராகவே கண்டினியூவாக தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக நாம பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இதெல்லாம் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாம சுருக்கமாக சொல்றோம். அனைவர்களும் கண்டிப்பாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். தொழுகை முறிக்கக்கூடிய காரியங்கள் எத்தனை, அது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தொடராக கண்டினியூவாக நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.